வணக்கம் நான் நாகராசா வர்ணவசிங்கம் இன்றைக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கோட்பாட்டுகளில் எல்லா கட்சிகளையும் இணைத்து மாணவர்கள் சிவில் சமூகங்கள் புத்திஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒருமிக்க நின்று எங்கு பலத்தை காட்டணும் என்று சொல்லி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள் அரியணேந்திரன் என்று சொல்லி எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு தளத்தில் நாங்கள் எங்களுக்கு வந்து கட்சியை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஒரு பொது வேட்பாளர் பற்றி நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் நின்று எமது பலத்தை காட்டி எமது எங்களந்த சரியான ஒரு உரிமையை பெற்று நாங்கள் வாழணும் என்று சொல்லித்தான் இந்த ஆசையும் நாங்கள் தளத்திலேயே நாங்கள் இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு ரீதியில் இன்றைக்கு அரசியல் கட்சி எல்லாத்தையும் இணைந்து இன்றைக்கு இந்த சிவில் சமூகங்கள் புத்திஜீவிகள் பல்கலைக்கழகங்கள் பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கூட்டம் கொண்டு வச்சு இன்றைக்கு இந்த அரசியல் கட்சிகள் சில கட்சிகளை தான் இன்றைக்கு ஒரு பொதுக்கட்டம் அமைத்து இன்றைக்கு அரிய பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது அப்ப நாங்கள் ஏற்கனவே சொல்றாங்க இந்த அரசியல் கட்சிகள் வேண்டாம் இவங்கள் வந்து டபுள் கேம் விளையாடுவாங்கள் இஞ்சாலையும் பாடி இஞ்சாலையும் பாடி அங்கே நக்கி போட்டு இஞ்சையும் வருவாங்கன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தாங்க இன்றைக்கு அதே போல செய்து காட்டி போட்டாங்க இன்றைக்கு ஒரு டெலிஃபோன் வந்த உடனே துண்ட காலம் துணிஞ்ச காண்டு போய் அங்க போய் காலில் விழுந்து நிற்கிறாங்க இன்றைக்கு அது சைத்தா இருக்கலாம் அது ரணிலா இருக்கலாம் இன்றைக்கு எங்கள் எவன் எந்த பிரச்சனைக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு கண்டவன் உண்மையின்படி மனோ கணேசன் என்றவன் உண்மையின்படி சைத்தோடு ஒரு கோரிக்கை வச்சு எத்திரும் அம்ச நிறைவேற்றி ஒரு கோரிக்கை வைத்து கச்சாத்திரப்பட்டிருக்கு அதை மக்கள் மத்தியில் இன்றைக்கு அந்த மனோ கணேசன் காட்டியிருக்கிறார் நீங்கள் அப்படி ஏதாவது செய்திருக்கிறீர்களா காலங்காலமாக அவங்கள் வாயால் சொல்கிறத கேட்டு அவங்கள் தாரத வேண்டி போட்டு தமிழ் மக்களுக்கு துரோகம் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படியாக கொத்தவர்களை இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில் இந்த கூட்டத்துக்குள்ள இவங்களை இன்றைக்கு இவங்க டவுல் கேம் விளையாடு இன்றைக்கு இவங்களை என்ன செய்துட்டாங்க தங்களோட இப்போ காட்டிக்கிட்டாங்க அதில் ஒருத்தருக்கு வந்து தான் நீங்கள் ஆதரவு தான் வேண்டால் உனக்கு முதலமைச்சர் அமைச்சர் பதவி தரன்னு சொல்லி அதுவும் ஒருத்தருக்கு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்க அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க தமிழர்கள் எங்களது நிலவையை யோசிச்சு பாருங்க இன்றைக்கு சத்தம் இல்லாமல் இன்றைக்கு பிகாரி அமைத்து கொண்டு வராங்க தமிழ் பிரதேசங்களில் வடக்கு கிழக்கில் வந்து சத்தம் இல்லாமல் பிகாரி அமைக்கிறாங்க சத்தம் இல்லாமல் இன்றைக்கு சரணாலயம் என்ற போர்வையில் ஆறுகள் குளங்கள் குட்டி குட்டிகள் நீரேறிகளில் அதையும் ஆக்கிரமித்து கொண்டு வராங்க அதே மாதிரி வனவழங்கு வனவளப்பு பாதுகாப்பு திரைக்கலம் என்ற போர்வேல இன்றைக்கு எங்கிருந்த மக்களுக்கு ஹானி ஹரி உரையெல்லாம் அதையும் பிடிச்சு கொண்டு வராங்க தொல்பொருள் திரைக்களமும் வந்து சத்தம் இல்லாமல் சகல இடங்களையும் பிடிச்சி அவங்களுக்கு விராய அமைப்பு அமைக்கிறதுக்குரிய இடங்களை வகுத்து கொடுத்து இருக்கிறது அதே மாதிரி சத்தம் இல்லாமல் கடலை ஆக்கிரமிக்கிறாங்க இன்றைக்கு சத்தம் இல்லாமல் பல் தேசிய கொம்பனிகளுக்கு சில நாடுகளுக்கு இன்றைக்கு எங்களை கடலை விற்று கொண்டு இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் இப்படியே இந்த நிலைமை வெறுமாக இருந்தால் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் குண்டி மண்ணத்தடி கொண்டு இன்னும் ஒரு நாட்டில் போய் இடம்பெயர்ந்து நாங்கள் எங்களது வாழ்க்கையை கொண்டு காலம் பெருசா இல்லை கடகு தூரமே இல்லை ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் என்ற ஒரு போர்வேகில் இந்த அரசியல் கட்சி வந்து இன்றைக்கு இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி தாங்கள் குளிர் ஆயிடும் என்று சொல்லி ஒரு சில நச்சு பாம்புகளோட சேர்ந்து இன்றைக்கு எங்களை கொண்டு வந்து தள்ளி விட்டுருக்காங்க இன்றைக்கு இந்த நச்சு பாம்பு என்று சொன்னால் எல்லாருக்கும் விளங்குவோம் காலங்காலமா எங்களது பிரச்சனைக்குரியவரும் நச்சு தான் அந்த நஞ்சு பாம்பைக்கு போன் அடித்த உடனே அங்கே போய் நான் நானேக்கரன் கோட்டை அட்டியோடயே ஓடி இருப்பாங்களவங்க அவ்வளவுக்கு போய் ஏன் என்று சொன்னால் சரி போன் நீங்கள் அவர் என்ன சொன்னவர் அவர் வேற சொன்னவரா தமிழ் மக்கள் இந்த பிரச்சினை தான் தீர்க்கிறேன்னு சொல்லி ஏன் நீங்கள் கைச்சாத்துட்டுக்கலாமே ஒரு நாலு பேர் அல்லது வெளிநாட்டு தூதரங்களை வெளிநாட்டு அமைப்புகளை கூப்பிட்டு இன்றைக்கு நாலு பேருக்கு முன்னால் நீங்களும் சேர்ந்து இன்றைக்கு ரணில் விக்ரம் சிவாங்களுக்கு தான் இன்றைக்கு ஆட்சியில் தான் தான் இதை செய்தாரான்னு சொல்லி அவரோட ஒப்பந்தம் செய்திருக்கலாம் கைச்சாத்துட்டு இருக்கலாம் அல்லது சைத்தோடையும் கைச்சாத்துட்டு இருக்கலாம் நீங்கள் தன் பாயால சாப்பிட்றது கேட்டு போட்டு அங்க போய் காட்டி கூட நிற்கிறியா நீங்கள் அப்படியாக அந்த படக்காட்ட கூட்டியா ஏன் தமிழ் வந்த நீங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர்களை இவங்களை ஏன் நிறுத்தனீங்கள் இந்த எங்களுக்கு தமிழ் வேட்பாளருக்குரிய ஒப்பந்தம் போட்ட ஆக்கள் இருக்கிறதால இன்றைக்கு சிவில் சமூகங்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்களை நாங்கள் ஏற்கனவே வேண்டாமான்னு சொல்லி தான் நீங்கள் நிறுத்தினீங்கள் இன்றைக்கு அரசியல் கட்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாது அவங்களே நாங்கள் ஒன்றிணைத்து தான் நாங்கள் பயணிக்கோடும் என்று சொல்லி இன்றைக்கு பயணத்தை காட்டி விட்டாங்க பார்த்தீங்களோ உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி போட்டு கோடி விட்டாங்க அது போன் வந்த உடனே நிற்கிறாங்க ஏற்கனவே இவங்களுக்கு பெட்டி பார்த்தப்பட்டு விட்டது எல்லாருக்கும் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வேண்டி போட்டு அவங்க நெறிக்கூடத்தை காட்டி போட்டாங்க உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் படுற கஷ்டம் இன்றைக்கு நாங்கள் படுற வேதனையில் யாருக்கு புரியும் அவங்க காலகாலமாக தாங்கள் காலாட்டி கொண்டு ஏசி கார்லையும் ஏசி வீட்டுலையும் தங்களோட பொண்ணில் உள்ள சோமம் அமைச்சு கொண்டு அனுமதி கொண்டிருக்கிறாங்க உண்மையா இவங்கள் இல்லாம ஒரு கேவலம் கெட்டு சூடு சுட இல்லாத ஒரு ஒட்டுண்ணிய உண்மை தமிழர் என்ற ஒரு ரத்தம் இவங்களுடைய உடம்பில் இல்லை தமிழர் என்ற ஒரு ரத்தம் சூடு சுரண இருந்திருந்தால் அவங்க இப்படி போயிருக்க மாட்டாங்க கேட்டால் தாங்கள் அந்த இயக்கத்தில் இருந்து போராடினாங்க இந்த இயக்கத்தில் இருந்து போராடினாங்க இந்த இடத்துல இருந்து கிழிச்சனாங்க மக்களுக்கு போயிடும் அங்கே எனக்கு வருது வேற விதமாக இருக்கு என்ன கிழிச்சறிங்கள எல்லாரும் ஏசாமல் எங்களை எல்லாரும் வித்து எங்களை பித்தல் அப்படியே ஒன்று இருக்கிறீர்கள் இன்றைக்கு எந்த வேடம் மக்கள் வர கேவலம் தெரியாது இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எவராது வாய திறந்த இன்றைக்கு போர் முடிஞ்சு இன்றைக்கு அலவன்ஸ் ஒண்ணுப்படுது ஒரு நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி பத்து நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி ஒரு வருஷம் பயிற்சி எடுத்தாலும் சரி இருபது வருஷம் பயிற்சி எடுத்து இருந்தாலும் சரி பாரு போ நாங்களும் ஒரு இருபது ரூபா செஞ்சு உங்களை விசாரிச்சு போட்டு கொடுங்க அந்த பெற்றோர்கிட்ட திருப்பி நாங்கள் ஒப்படைக்கணும்னு சொல்கிறேன் பெற்றோராக போட்டி கொண்டு ஒப்படைத்தா மக்கள் பிள்ளைகள கொண்டே பெற்றோராக கொண்டே ஒப்படைச்சது இந்த எது அதுக்கு தவிர அது வாயில் இருந்ததெல்லாம் அதைப்பற்றி கேள்வி கேட்டிருக்கிறோம் ஆ நீங்கள் ஒட்டு நீங்கள் நக்கிக்கொண்டு நக்கி துண் கொண்டு இருக்கிறீங்களே நக்கி துணிங்கிறேன் உங்களுக்கெல்லாம் நீங்களாம் தமிழை ரெண்டு சொல்கிறேன் பக்கம் எங்களுக்கு பக்கமாக இருக்குது உங்களை உங்களைப்பற்றி கலை கழியும் எங்களை பக்கம் ஆகலை இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் உடைகளை பலமாக நின்று கொண்டு அவன் கூப்பிட்டா வரைச்சலுக்கு கூப்பிட்டா நீர் இரு முதல் நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையா நின்று நாங்கள் எங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்தி போட்டு உங்களோட கைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும் அதை நாங்கள் போற்றி இருப்போம் இன்றைக்கு நீங்கள் அண்ணாலே நின்று இஞ்சாலே நின்று இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி நீங்கள் கூட்டி குட்டு குட்டியாடி அதுக்கு தானே பூந்த நீங்கள் குட்டியா குழப்புறது இந்த குட்டியா குழப்பி போட்டுதான் நீங்கள் இப்போ போயிருக்கிறீர்கள் இன்றைக்கு கிராமங்கள் எங்களுடைய மக்கள் எங்கெந்த பிரதேசம் எல்லாம் போய் கொண்டிருக்கு முற்ற என்னத்தை வச்சிருக்கிழங்க இன்றைக்கு பலாளி இந்த சுற்றுலா யோசிச்சு பாருங்க எந்தளவு தூரங்கள் இந்த பிரதேசம் பிடிபட்டு இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் தெரியப்பார் ஒவ்வொரு இடத்துலையும் முழுக்க முழுக்க பிடிபட்டு கொண்டிருக்கு எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க திரும்பி பத்தாயிரத்துக்கு பிறகு மீன் வளப்பண்ட போர் நண்டு வளப்பு அட்டை வளப்பண்ட போற முழுக்க ஆக்கிரமிக்கிறார்கள் இன்றைக்கு முதல் இன்றைக்கு ரணில் விக்ரம் சிங்கா வரக்கு முதல் இந்த கடத்தொல கடத்துறை அமைச்சர் டாக்டர் சோமானந்தா வரக்கு முதல் எங்களுங்க கிராமங்கள் வந்து இப்படி போகவே இல்லை விகாரிகள் அமைக்கப்படவில்லை அப்ப இன்றைக்கு யோசிச்சு பாருங்க எங்கிட்ட மக்கள் நீங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு காலத்தில் இன்றைக்கு எங்களோட மக்கள் எல்லாரும் நாங்கள் பலமாக இருந்தாங்க கடத்தொழில் மக்கள் என்றாலும் சரிதான் எல்லா மக்கள் இருந்தாலும் சரி கடத்தொழில் மக்கள் நாங்கள் ஒரு நேரத்தில் இருந்து இக்கெட்டான சரியான சூழலை பிரச்சனைக்கு இல்லை இன்றைக்கு இதே இருந்து யாழ்ப்பாணம் கச்சரியை பத்து பதினோரு நாள் நாங்கள் துறக்கப்படாமல் மறுத்து போறடைஞ்சினாங்க இனிமேல் பிரச்சனையாக இருக்குல்ல எத்தனையோ பிசனை காட்டி எங்களை விருட்டுறேன் நாங்கள் விட இல்லை ஒத்து போய் அப்போ நாங்கள் பலமாக இருந்தாங்க எங்களது சமூகம் பலமா ஒத்துழைப்பாக இருந்தது அது கடத்தொழில் அமைத்து அமை சேர்ந்து பொதுமக்களும் எங்களுக்கு அடுத்தது போது சிவில் நிர்வாகங்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தது ஆனால் இன்றைக்கு வந்து எங்களை எல்லாரையும் பிரித்து இன்றைக்கு மணில் அண்டையிலேருந்து இன்றைய விலையும் மதத்தால் செய்து கொண்டிருக்கார் அவரோடு சேர்ந்து எங்களுடைய கடத்தொழில் அமைச்சரும் எங்களோட சங்கங்கள் எல்லாத்தையும் பிரித்து தங்களந்த தங்கள இந்த கையால் தங்கள இந்த கையைகளை வச்சுக்கொண்டு இன்றைக்கு எல்லாரையும் சிதறடித்து பவரி குளிராச்சொண்டிருக்கிறார்கள் உண்மையடி உண்மையின்படி தமிழ் உணர்வு தமிழ் இனத்தம் தமிழ் மக்களுக்காக போராடுங்க என்று சொல்றவங்க எல்லாரும் இவங்க எல்லாரும் ஒரு கேவலம் கட்ட மனசர்கள் இவங்க இனிமேல் பாய சொல்லக்கூடாது தமிழ் மக்களுக்காக நாங்கள் போராட்டம் துவங்கினார்கள் துவக்கி தூக்கினாங்க சொல்லி இவங்க தூக்க சொல்லக்கூடாது இந்த பழைய வரலாறு சொல்லிவிட தாங்கள மாதிரி ஒரு ஆட்கள் என்ன கிழிச்சடைங்கள் என்னத்தை செய்தீங்க இந்த மக்களுக்கு இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சது என்ன பதினஞ்சு வருஷம் ஆச்சு என்ன செய்தீங்க போய் ஒட்டுனியா ஒட்டுவியல் போய் அங்கே போய் அடுக்கடியாக போய் படுக்கிறீர்கள் தா ஒட்டு இந்த மக்களுக்கு என்ன செய்தீங்க பிறகு போன் அடிச்ச உடனே அங்கே ஓடி போய் நிற்கிறியா இதற்கானியா இவங்களை நம்பியா எங்க மக்கள் எங்கட மக்கள் ஆ இன்றைக்கு நாங்கள் ஓரளவில் செய்து இந்த தமிழ் கூட்டம் கொண்ட ஒன்று உருவாக்கி இன்றைக்கு வடக்கு கிழக்கில் எல்லா தமிழரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு உடையின் கிளண்டு என்று எங்கட பழக்க காட்டுறோன்னு சொல்லி துவங்கினாங்க அதையும் வந்து இந்த அளவு குழப்பி போட்டு அண்ணா போய் நக்க போட்டாங்க ஆனால் இது வந்து நீங்கள் இருந்தாலும் போங்கோ நீங்கள் யார்ட்டையும் காலையில் போய் விழுங்கோ நீங்கள் உலத்தையும் வேணுங்கோ கோடியை வேண்டுங்கோ கோடிக்கு மேலே மில்லியன் பில்லியன் எங்களை வேண்டுங்கோ அதை பற்றி எங்களை கவலை இல்லை ஆனால் எங்களோட தமிழ் மக்கள் தயவு செய்து உங்களை மண்டாட்டமாக கேட்டுக்கொடுக்கிறோம் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இதை உணர்ந்து கொள்ளணும் புரிந்து கொள்ளணும் தயவு செய்து அது குழம்பா இருக்கலாம் புத்தனமா இருக்கலாம் சிலாவும் இருக்கலாம் எங்க இருக்கலாம் எல்லாரும் சகல ஒருங்களை எங்களால் தமிழ் வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்தி இருக்கிறார் அரிய நிறுத்தி இருக்கிறோம் அவருக்கு நேரி ஒரு உள்ளடிதான் வேற இந்த விரு ஒன்றுமே போடக்கூடாது அது ஒரு தாடி நாய் என்று சொல்லி இருக்குது அது தமிழ் வேட்பாளருக்கு ஒரு போட்டோ போட்டு விருப்பமாக ஒன்று மூன்று பேருக்கு போடலாம் இந்த இந்த எங்களுக்கு தேவையில்லை நாட்டை குட்டிச்சோறாக்கி போட்டு ஒன்று ரெண்டு மூன்று போடட்டும் போடு தயவு செய்து ஒரு தான் தமிழ் வேட்பாளர் என்ற ரீதியில் ஒரு உள்ளடி தான் போடணும் தயவு செய்து தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்குறோம் தயவு செய்து எங்களுக்கு தமிழ் மக்கள் நாங்கள் ஒரே காலின் கீழே ஒரு குடையின் கீழே நாங்கள் பலமா பலமாகண்டாத்தால் நாளைக்கு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு கட்சி இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கு இந்த முப்பத்தி ரெண்டு என்று சொன்னால் சில அரசியல்வாதிகளால் பிரிக்கப்பட்டு நீங்கள் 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 கேட்டு போட்டு புற ஒன்று சேர்க்கிறோம் தகவல்களை ஒன்று சேர்த்தா தான் தாங்கள் பல பேரலாம்னு சொல்லி இந்த யுவாவு முப்பத்தி ரெண்டு வாக்கு முப்பத்தி ரெண்டாக பிரித்திருக்கிறார்கள் ஒருதான் தண்ணோம் எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தவறை ஒருதன் தரம் தேர்தல் விஞ்ஞாவனத்தில் தாங்கள் இதைத்தான் செய்வம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்களா அதில் பதியப்பட்டிருக்கா நான் உண்மையின்படி நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை நான் கட்டாமல் இந்த இந்த ரீதியெல்லாம் தீர்த்து வைப்பேன் ரெண்டு யவனாவது ஒருதன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லட்டுக்கு எவன் எண்டார் இதில் ஜனாதிபதி தன் தமிழ் வேட்பாளர் அரியந்திரன் அரியணேந்திர தவறை மற்ற ரவனாவது ஒரு வார்த்தை சொல்லட்டுக்கு நாங்கள் எங்கள் தமிழ் மக்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம் ஒரு தீர்த்து நாங்கள் சரியமாக சந்தோஷமாக சிங்கரும் தமிழரும் ஒன்றாக நாங்கள் சந்தோஷமாக வாழ்வோம் இவை கூறிய கொடுத்து இவை சந்தோஷமாக வாழணும் என்று சொல்லி எவன் விஞ்ஞா தேர்தல் விஞ்ஞானத்தில் கொடுத்தவன் இந்த கூப்பிட்டு போன் அடித்த உடனே பேசவங்க குளிச்சோடா கொடுப்பில்லாமல் ஓடி இருப்பாங்க அப்படித்தாங்க போயிட்டு இருக்காங்களோ அடித்த உடனே போயிட்டாங்க இன்றைக்கி தமிழ் வேட்பாளர் என்ன சொல்லியிருக்கிறேன் அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு நாங்கள் கூடி தீர்மானித்து முடிவெடுத்து இதுக்கு என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் கதைச்சு தான் முடிவு கடிதங்கள் போடுவோம் சொன்ன இடத்துல நீங்கள் உடனே போயிட்டீர்கள் ஏற்கனவே நீங்கள் பெட்டி வெட்டியாக வேண்டி போட்டீர்கள் அமைச்சர் பதவி சாரன்றும் ஓமண்ட நீங்கள் கேட்டு வேண்டும் நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும் நீங்கள் உண்டைக்கு ரேட்டு நாங்கள் எனக்கு உண்டைக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு உங்களை விட நானும் மூத்தவனாக இருக்கிறேன் நானும் இருபத்தி ரெண்டு வயசுல ஊர் இருந்தான் இருபது இருபத்திரெண்டு வயசுலேயே தான் நான் ஊர் இருந்தான் எவன் எப்படி எந்த புத்துக்கு என்ன வாம்பிருக்குன்னு தெரியும் எவனாவது விரும்பினா கதைக்கிறேன்டா வா கதைச்சு பார்ப்போம் இந்த போராட்டக்காரர் போராட்டம் சொல்லிடுல்ல அந்த அமைப்பு இந்த சொல்லி எல்லா அமைப்பையும் எங்களுக்கு தெரியும் எவன் அவன் எங்கே செய்தவர் என்று தெரியும் நாங்கள் பாய துறக்கிட இல்லை நேரம் பண்ண மாட்டேன் இனிமேலும் இனிமேலும் இப்படி போவேன் தான் கட்டாயம் நாங்கள் பழசு எல்லாத்தையும் கிடைக்க வேண்டி வரும் எங்களுக்கு பழசுகளுக்கு தெரியும் நாங்கள் குழந்தைகள் இல்லை நீங்கள் மற்ற உள்ளவர்கள் எல்லாரையும் ஒன்றும் பாய துறக்க மாட்டாங்க சூப்பிய வேலைக்கு வச்சா சூப்ப தெரியாத மக்களுக்கு சூப்பியை கடிச்சு போட்டு உங்களுக்கு பெற்ற வேலை செய்யக்கூடிய மக்களும் இருக்கிற எண்ணத்துக்கு எங்களுக்கு பிரச்சனைகளை போவான் என்று சொல்லி மக்கள் ஒதுங்கி இருக்கிறேன் தவற மக்களுக்கு எல்லாம் தெரிய தெரியாமல்லை ஆனால் உங்களை எல்லாம் புறந்தள்ளி உங்களை ஒதுக்குற காலம் வந்துட்டு நான் எங்கிட்ட மக்களை தயவு தயவுசை தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும் விலங்கியில் எங்கே இருந்தாலும் சந்து போந்தோட்டு எங்கே இருந்தாலும் விலங்கை இருக்கில்லை ஒற்றுமையாக ஒற்றுமைக்குள்ள தமிழ் வேட்பாளர் போட் போட்பானுங்க அரிய நேரத்துக்கு போட் பண்ணி நாங்கள் தமிழர் எல்லாம் ஒரு ஒரு குடையங்களை நின்று எங்களதும் எங்களை பணத்தை காட்டுறாத்தான் நாங்கள் எங்களுத சுயமா வாழ்றதுக்குரிய ஒரு தீர்வு ஒன்றை நாங்கள் காணலாம் இல்லையோ இவங்களை போல இந்த நக்கி தின்னியால் ஒட்டி திரியலா அவங்கள சேர்ந்து இவங்கள் போய் சேர்ந்து இவங்கள தான் இருப்பமா இருந்தால் நாங்கள் குறுகிய காலத்துல எங்களுத்த எங்களுத்த இடத்தை எங்களுடைய சொந்தமான இடங்களை விட்டு அந்நிய நாட்டுக்கு நாங்கள் இடம்பெற வேண்டிய ஒரு கட்டம் பெறும் அது வெகு விரைவில் இல்லை இவங்களை எல்லாரும் அடித்து துளைச்சு இவங்களை தூக்கி அறிஞ்சு நாங்கள் ஒன்றுங்களை நின்று கொண்டு திருப்பி நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல்களே நாங்களே தீர்மானிப்போம் எங்களுடைய தொகுதிக்கு அவரை வைக்கலாம் என்று சொல்லி எங்களை தொகுதிக்கு இன்ன வச்சா தான் எங்களை பிரயத்தில தீர்க்கலாம்னு சொல்லி நாங்களே தீர்மானிச்சு அவனைத்தான் நிறுத்தணும் இவங்களை எல்லாரும் நீங்கள் எதிர்பார்த்து இவங்களோட இவங்களை கனவுலே நினைக்காங்க உங்களை தூக்கி அறிஞ்சு போட்டு இதைத்தான் நாங்கள் சொல்லணும் தமிழ் மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது தான் இலங்கையில் எங்கே இருந்தாலும் ஒரு கிடையங்களை நிற்கணும் ஒரே போட் அது வந்து தமிழ் வேட்பாளர் அறிய அரியந்திரத்துக்கு ஒரே போட் தான் விருப்ப வாக்கு வெறுப்பு வாக்கு ஒன்றும் போடக்கூடாது தயவு செய்து எல்லாரும் ஒரு முறையில் வரணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி அடுத்தது வந்து எங்கள் இந்த தமிழ் வேட்பாளர் இருந்த பொதுச்சபை உறுப்பினர்கள் இன்றைக்கு வந்து இன்னும் தேர்தலுக்கு குறுகிய காலம்தான் இருக்கிறது அடுத்த மாதம் இருபத்தொன்னாம் தேதி தேர்தல் என்று அழைக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வந்து பதினொன்று பதினேழு பதினாறாச்சு இதுவரையில் இந்த தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புகள் வந்து சிவில் அமைப்புகள் வந்து உண்மையின்படி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இறங்கி ஒவ்வொரு சர சமூக நிலையங்கள் ஒரு ஒவ்வொரு மீனவ அமைப்புகள் அடுத்தது பணதனிய அபிவிருத்தி சங்கங்கள் இப்படி சகல சகல அமைப்புகளையும் சந்தித்து எங்களுந்த வேட்பாளருக்குரிய சரியான முறையில் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த மக்களை எங்களுக்கு கிடை எங்களு வேட்பாளருக்கு ஓட் பண்ணணும்னு சொல்லி இது காலம் விளங்கியிருக்கது அப்போ இதுக்கு இந்த தமிழ் வேட்பாளர் இந்த கூட்டமைப்பை என்ன சொல்லி எங்களுக்கு செய்ய கட்டாயமாக உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை வந்து உடனடியாக இறங்கிக்கணும் இறங்கி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் எல்லா மக்களையும் சந்திக்கணும் கடத்தொழில் அமைப்பட்டாலும் சரி அடுத்தது பரதர் அபிவிருத்தி சங்கம் இருந்தாலும் சரி அடுத்தது வந்து இப்போ வேற ஒரு அமைப்புகள் இல்லாமல் கிராம சன சமூக நிலையங்கள் மாதர் சங்கங்கள் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு குழு குழுவுளாக போய் அந்த மக்களுக்கு பிரதிநிதிகளை சந்தித்து அந்த பிரதிநிதிகளோட கூட்டங்களை போட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் இன்றைக்கு நிலப்பாடு என்ன தமிழற்ற நிலப்பாடு என்ன இப்படியே இருந்தால் நாங்கள் என்ன செய்ய போறோம் இன்றைக்கு இலங்கையை விட்டு நாங்கள் எங்களது இடங்களை விட்டு வெளியில் ஓட வேண்டிய ஒரு கட்ட சூழலில் வந்துருக்கு அதுக்கு நாங்களும் இப்படி ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம் உடனடியாக எல்லா மக்களுக்கும் வந்து தமிழ் வேட்பாளர் கட்டாயமாக ஓட் பண்ணணும்னு சொல்லி அதே கட்டத்துல வந்து இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புக்குள்ளே இணைஞ்ச இந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு சொல்லு சொல்லுன்னு ஓடிட்டாங்க அவங்கள திருப்பி நினைக்க கூடாது திருப்பி இந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரக்கூடாது இவங்க கொண்டு வருவாங்களா இடத்துக்குள்ள வருவாங்களா இருந்தால் இந்த தமிழ் கூட்டமைப்பையும் குழப்பி எல்லாரையும் கூத்தாடி போட்டு தாங்கள் குளிராங்கன்னு இருப்பாங்க தயவு செய்து பொது அமைப்புக்குதான் அந்த பொது தமிழ் வேட்பாளர் பொது அமைப்புக்கு நான் சொல்கிறேன் தயவு செய்து இவங்களை திருப்பி இதுக்கே எடுக்கக்கூடாது நீங்கள் அது வந்து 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 நீங்களும் இதில் ஒரு சொல்கிறதுக்கு இந்த விதமான அருகதையும் இல்லாத எடுப்பீங்க ஏழு என்று சொன்னால் மனசுக்கு நான் தனிப்பட்ட மனசுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன் தயவு செய்து இதுல நிறுத்துக்கிறேன் இன்றைக்கு உண்மையின்படி சிவில் அமைப்புன்னு சொல்லி இருக்கிறாங்க சிவில் அமைப்பு அவங்களை அரசியல்வாதிகள் இன்னைக்கு சிவில் அமைப்பு வென்றிருக்கா இல்லை அரசியல்வாதிகள் வென்றிருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு விலங்கா கிடக்கு இன்றைக்கு சுயநிலை அமைப்பு போட நின்றுட்டு இன்றைக்கு ஓடிக்கிட்டாங்க அரசியல்வாதிகள் தங்களோட குணத்தை காட்டி போட்டாங்க தாங்கள் அரசியல்வாதிகள் தாரன்னு சொல்லி குணத்தை காட்டி போட்டாங்க அவங்கள இந்த குணத்துக்கு எடுபடாமல் தயவு செய்து எங்களுக்கு பொது கூட்டமைப்பு இனிமேல் அவங்கள உள் வேண்டாமல் தயவு செய்து எங்களுக்கு மக்கள் மத்தியில் இறங்குங்க மக்கள் மத்தியில் இறங்கி மக்களுக்கு சந்து வந்து நாம போய் பிரச்சாரம் செய்யுங்க எங்களுக்கு நிலப்பாடு இதுதான் இப்ப நான் சொன்ன நன்றி வணக்கம் நான் வடமராட்சி கடத்துடன் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபாதலைவர் நான் என்ன சிங்கம் மக்கள் பண்ற துன்பங்களை வந்து எல்லாரும் அறிந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் கொதிச்சு கொண்டிருக்கிறார்கள் உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட தொழில் இந்த இழுவாடி தொழில் அன்றைக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமானவர்கள் ஒரு ஊடக கேள்வியாளருக்கு பதில் சொல்லியிருந்தார் இந்தியா இலங்கை மீனவற்ற பிரச்சனை இப்படியே நீடிச்சு கொண்டு போது இதை தீர்க்கிறதுக்கு வழி இல்லையா என்று சொல்லி அந்த ஊடகவியலாளர் கேட்டதுக்கு ஜீவன் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சொல்லியிருந்தார் இது வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட ஒரு இழுவடி தொழில் அவை அத்துமாரி இங்கே வந்தால் அது எங்கடைய அரசாங்க நடவடிக்கை எடுக்க தண்ணி எடுக்கிற சரிதான் என்ற படையில் சொன்னார் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் இதே இன்றைக்கு அந்த ஜீவன் தொண்டமான் அவர்களை நான் கேட்கிறேன் இன்றைக்கு இலங்கையிலே இருக்கிற இழுவமடி சட்டத்தை தடை சட்டம் ஒன்று கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு பதினேழாம் ஆண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி வர்த்தக மாநிலம் அறிவிக்கப்பட்டது இது தடை இந்த தொழில் செய்யலாம்னு சொல்லி ஆனால் இன்றைக்கும் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் சுயல் ஆபத்துக்காக தாங்கள் அந்த தொழிலுக்கு அனுமதி வழங்கி கொண்டிருக்கிறாங்க தொழில் செய்கிறதுக்கு இடத்தை கொடுக்குறாங்க இது வந்து அந்த ஜீவன் தொட்டமானது தெரியாதோ இதை ஏன் உங்களால் கேரள மரத்தில் கலைக்க முடியல என்ன காரணத்துக்கு கோயிலும் தடை செய்யப்பட்ட தொழில் திருப்பியும் நடந்து இருக்குது ஏன் அது தடை செய்யப்படவில்லைன்னு சொல்லி திருப்பியும் நீங்கள் அந்த ஜீவன் தொண்டமான நீங்கள் இனிங்களா சரி இதுக்கு ஒரு குரல் கொடுப்போம் இலங்கையில் இருக்கிற முதல் நிலுவை தொடங்க நிப்பாட்ட சொல்லி இன்றைக்கு குறுகிய காலத்தில் வேற இன்றைக்கு சுருக்கு வேலை மேலும் வந்து இன்றைக்கு மீன் வீக்கலாம் கட்டத்தில் இன்றைக்கு சூடாக முப்பது போய் போய்கொண்டிருக்கு முப்பது வாக்கு எடுக்காது அவ்வளோ அப்படியே ஒரு கேவலமான இலக்கங்களை மீன் தள்ளப்பட்டிருக்குது கடலில் மீனில் ஒரு பக்கம் இன்றைக்கு ஒரு முள்ளத்தீவில் ஒரு கூட்டத்தில் ஏடி அந்த முல்ல நேற்றைக்கு ஒருத்தர் ஒரு மீடியாவில் அறிவித்தல் விட்டிருந்தார் என்ன முல்லைத்தீவு தான் சமாசத்தின் ஓதாறு ஏதோன்னு சொல்லி அவர் கட்சி சம்பந்தப்பட்டால் கட்சி இந்தியால் அவர் முதல் அறிவித்திருந்தவர் இதே கடத்துல அமைச்சருக்கு சொன்னவர் ஐயா தாங்கள் பதினைந்து போய் நேவிக்கு சொல்லி நேவி நடவடிக்கை எடுக்கிறாரு ஒன்னும் பிடிக்கலாம் இல்லை கேட்டா சொல்றான் தங்களுக்கு அனுமதி வரையிலே அனுமதி வந்தா தான் தாங்கள் பிடிப்போம் இன்றைய இன்றேகே அவர்களை மீடியாவில் சொல்லியிருக்கிறார் இந்தியா எழுவப்பட இப்ப கொஞ்சம் பாரது குறைவு நூற்றுக்கு தொண்ணூறு கிரதம் பாரம் இல்லை அடுத்தது வந்து கடலில் சுருக்கு வேலையா வந்து நேவிக்கார பிடிக்கிறார்கள் இப்போ நாற்பது வீதத்துக்கு மேலே இன்றைக்கு குறைஞ்சிருக்கு இதை மேலும் மேலும் நேவிக்கார பிடிக்கணும் என்று சொல்லி அப்போ அன்றைக்கு அந்த வசனத்தை சொல்லி இன்றைக்கு இந்த வசனத்தை சொல்லிக் கொண்டிருந்தார் இன்றைக்கு உண்மையின்படி நேவி அங்கே உன்னை பிடிக்காம இல்லை ஒன்றையும் செய்யாம இல்லை நேவி வந்து இன்றைக்கு இழுவமாடி தொழில இந்தியா அழுவ பிடிக்கிறான்னு சொன்னால் அது ஒரு தாக்கம் ஒன்று இருக்கு கொழும்பிலேயர் வளர்க்கொண்டு போய் கொண்டிருக்கு அந்த இதை தகவல் கொடுக்கணும் தாங்களை அறிக்கை கொடுக்கணும்ன்றது போயிடும் இந்த பூச்சாண்டி காட்டி நாலு படகு ரெண்டு படகு பிடிச்சு அந்த நீதிமன்றத்துக்கு காட்டுறது நாங்கள் இவ்வளவு படகு பிடிச்சிருக்கிறோம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி அங்க நீதிமன்றத்தை காட்டுறது அந்த நீதிமன்ற வழக்கு தான் அந்த நாலு படகு பிடிக்கிறது மற்றபடி பிடிக்க மாட்டாங்க இதுதான் இங்க உழைக்காதான் அர்த்தம் இன்றைக்கு எங்களுக்கு மக்கள் எல்லாமே யோசிச்சுட்டா பாருங்க அப்போ இன்றைக்கு இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா இங்கே வந்து எந்த கடத்தொழில் அமைப்பையாவது கூப்பிட்டு உங்களை எங்கு இந்த பிரச்சனையை பற்றி கேட்டிருக்காரா இல்ல ஒரு இடமும் கடத்தொழில் அமைச்சரும் கடத்தொழில் அமைப்பில சந்திக்க இல்லை ஆனா இன்றைக்கு தேர்தல் வந்த உடனே கொழும்புக்கு வாங்குறவுடனே இங்கே அது உண்மையான கடத்தொழில் மக்கள் போயில்லை அது கட்சி தான் கொண்டு போகணும் ஒரு கட்சி கட்சிங்களை தான் ஐந்து ரெண்டு கோட்டை அங்கே போனவங்க தவிர உண்மையான கடத்தொழில் அமைப்போனாங்க அந்த கூட்டத்துக்கு போயில்லை அங்கே போயிருந்தோண்டு அங்கேயும் போய் இந்தியா தெளிவுப்படைய பற்றி கேட்கிறாங்க இந்த பதினாறு சட்டவிரோதமான தொழில் இருக்குது இருக்கு இலங்கையில நீதியோ திறக்கணும் இன்றைக்கு கொழும்பு இந்த படைப்பாளர் நாய் டிஜி வந்து ஒரு ப அறிக்கை விட்டுருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டாக இருக்கும் இருபத்தி இருபத்தி ஒன்று கடைசியோ இருபத்தி ரெண்டில் பதினாறு தொழில் தடை இது இழுவமாடி இழுவமாடி தொல்லை வந்து பதினாறு தொழில் தடைன்னு சொல்லி இன்றைக்கு எந்த விதமான தடையை இங்கே நடைமுறைப்படுத்தியிரு அப்போ இதுகள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்து இதுகள் எல்லாத்தையும் கதைக்கிறது பக்கில்லாதவங்க அங்கே போய் கொழும்பில் கொண்டு கய்கிறாங்க அதுவும் இந்தியா அழுவப்படையை பற்றி பிரித்தாங்க அந்நிய நாட்டு படகைப் பற்றி தான் கயிக்கிறாங்க ஆனால் அங்கே குருநாயரில் போய் பட்டி ஊக்கத்தில் குர்நாயில் போய் பட்டி தூக்கினவங்களும் குர்நாள் போய் இது பிள்ளதார்க்கு கழிச்சவங்களும் இன்றைக்கு எத்தனை தடை செய்யப்பட்ட சொல்றதா இன்றைக்கு உரம் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கு உண்மையின் படிந்த மீடியாக்காரன் அண்டே இண்டே வரேன்னு சொல்றேன் ஒரு ஏழு மணிக்கு இந்த கடற்கரை உரம் பேரு ஒவ்வொரு மீனவர் பண்ற கஷ்டத்தை எத்தனை போட்டு தொழிலுக்கு போயிருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார் ரணில் விக்ரமசிங்க ஐயா வந்தாரா நாட்டை தூக்கி விட்டு தூக்கி அவர்கிட்ட தோளில வச்ச இவர் முண்டு கொடுத்த வரா இன்றைக்கு மன்ன இன்றைக்கு மன்னனையை நிப்பாட்டி போட்டு மன்னனைக்கு விளையாட்டுறது போகிற மன்னனையை நிப்பாட்டி வச்சு நாங்கள் மன்னனை இதில் அரைஞ்சு நாங்கள் சாப்பிட வேணும் அப்போ நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கோ மண்ணெண்ணெய் அடித்து நாங்கள் தொழிலுக்கு போனால் தான் நாங்கள் சாப்பிடலாம் அந்த ஒரு கட்டத்தை உருவாக்கி போட்டு ரெண்டு மண்ணெண்ணெய்க்கு வெளியே கூட்டி வைக்கி விட்டாங்க பெட்ரோலுக்கு மண்ணெண்ணையும் விட்டு யார் செய்த சாதி ரணில் விக்ரமசிங்க சாதி இன்றைக்கு எந்த சாவல் இறக்குமதி செய்கிறாங்க இன்றைக்கு

உங்களுக்கு எங்கே இருந்த பணம் எல்லாம் வந்தது அவர் சொல்றாரு ராணி வந்தாலும் தூக்கி தூக்கி தோல்ல வச்சாலும் இவர் முண்டு கொடுத்துக்கிறார் எல்லாரும் இன்றைக்கு ராணியில் இன்றைக்கு நேற்று இல்லை நாங்கள் அறிஞ்ச காலத்தில் இருந்தே ராணியில் இருந்து அரசியல் இருக்கிறாங்க இன்றைக்கு அரசியல் இருக்கிறது இல்லாம சுத்தி சுத்தி ஒரு குட்டியாக்கெல்லாம் சுழந்து கொண்டே இருக்கிறாங்க ரணில் வந்தால் அடுத்த அடுத்த பிறகு மஹிந்தா வரான் மஹிந்தா வந்தால் சாகித்து வரான் சாகித்து வந்தால் என்னமுருதன் வரான் இப்படி அடுத்த ராகித்த சேர்த்தவாரர் மைத்ரி பாலசிரியவாரா இவங்க எல்லாம் ஒரே பார்லிமெண்ட்டுக்கு ஒரே சார்த்து ஒரே சார் சுழண்டு கொண்டே இருக்கிறாங்க இவங்களை அவங்கிட்ட பிரச்சனை தீர்க்க போறாங்க இவங்களை நம்பித்தான் இங்கே நக்கிறது நக்கிக் கொண்டு இருக்கிறார் இல்லை யாரும் புதுசாகரும் வந்திருக்காதா பார்லிமெண்ட்டுக்கு இல்லை அந்த புதுசாகரும் வந்திருக்காதா புதுசாரும் கட்சி வச்சிருக்கிறாரா எங்கள்ட்ட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு எல்லாரும் ஒரு கோட்டைக்குலாம் இருந்து கொண்டு சுழண்டு கொண்டே இருக்கிறாங்க சுழற்சி முறையில வந்து இருக்கிறாங்க அவங்களுக்கு எங்கிட்ட தூக்கி தங்கள்ஞ்சை தூக்கி முண்டு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க தயவு செய்து எல்லாத்தையும் கையை விடுங்க கையை விட்டு எங்களை தான் மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் சுதந்திரமாக வாழணும்னு சொல்லி முடிவெடுத்து எல்லாரும் ஒரு கூட எங்களை நிப்போம் தயவு செய்து தமிழ் மக்கள் அரே நான் திருப்பியும் கேட்டுக்கொள்ளவேன் நன்றி வணக்கம் இதுக்கு மேலே